நேற்று Tirupparankundram, இன்று திமுகவிற்கு விழுந்த பெரும் ஆப்பு. முருக பக்தர்களுக்கு கிடைத்த பெரும் வெற்றி. நேற்றைய தினம் தமிழகம் இதுவரை பார்க்காத அரிய நிகழ்வு மிக பெரிய அளவில் அரங்கேறியதும், குறிப்பாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நிலவரத்தை விட மணிக்கு ஒரு முறை முதல்வர் அலுவலகம் Tirupparankundram விஷயத்தை சேகரித்துக் கொண்டே இருந்ததில் இருந்தே விஷயம் எவ்வளவு முக்கியம் கொண்டது என அறிந்து கொள்ளலாம். இது ஒரு புறம் என்றால், நேற்று Tirupparankundramத்தில் கூடிய கூட்டத்தை தொடர்ந்து தமிழக அரசு எடுத்திருக்கும் முடிவு முருக பக்தர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது. அது எவ்வாறு நடந்தது, பின்னணி என்ன போன்ற தகவல்கள் ஆச்சரியத்தை அளித்திருக்கிறது. Tirupparankundram மலை மீது காசி விஸ்வநாதர் கோவில், சிக்கந்தர் எனப்படும் இஸ்லாமியர் நினைவு இடமும் உள்ள நிலையில் சிக்கந்தர் நினைவு இடத்தில் இஸ்லாமிய அமைப்பினர் சிலர் கந்தூரி கொடுக்க ஆடு கோழிகளை பலியிட பல்வேறு அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் போராட்டங்களில் ஈடுபட்டனர். மேலும் முருக பக்தர்களும் கடும் கண்டனத்தையும் பதிவு செய்தனர். மேலும் ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி உள்ளிட்டோர் Tirupparankundram மலைக்கு சென்றனர். அப்போது நவாஸ்கனியுடன் வந்தவர்கள் மலைப்படிக்கட்டுகளில் அமர்ந்து அசைவ உணவு சாப்பிட்டது பெரும் சர்ச்சையாக வெடித்தது. இந்நிலையில் Tirupparankundram மலையை பாதுகாக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று இந்து முன்னணி மற்றும் பல்வேறு இந்து அமைப்புகள் அழைப்பு விடுத்திருந்தன. தமிழகம் முழுவதிலுமிருந்து முருக பக்தர்கள் இந்து முன்னணி பாஜகவினர் திரள திட்டமிட்டிருந்த நிலையில் இதற்கு போலீஸ் அனுமதி மறுத்துவிட்டது. மேலும் மதுரை மாவட்ட நிர்வாகம் பிப்ரவரி மூன்று, நான்கு ஆகிய இரண்டு நாட்கள் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை பிறப்பித்தது. வெளியூர்காரர்கள் திரள்வதை தடுக்கும் வகையில் மாவட்டம் முழுவதும் சோதனைச் சாவடிகள் அமைக்கப்பட்டன. மேலும் நான்காயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டனர். Tirupparankundram பிரதான நுழைவு பகுதி, சந்நிதி தெரு, மலையைச் சுற்றிலும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. கோவிலுக்கு பக்தர்கள் மட்டும் நடந்து செல்ல அனுமதிக்கப்பட்டனர். மலைக்கு செல்லும் வழிகளும் முற்றிலும் மூடப்பட்டிருந்தன. அங்குள்ள கடைகள், ஹோட்டல்கள் அடைக்கப்பட்டிருந்தன. பள்ளிகள் செயல்படவில்லை. இதனால் கோவிலை சுற்றியுள்ள பகுதிகள் வெறிச்சோடி காணப்பட்டன. மாநிலம் முழுவதும் போராட்டத்தை கட்டுப்படுத்த தென் மாவட்டங்களில் ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். மேலும் தமிழகம் முழுவதிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்து முன்னணி பாஜகவினர் ஆயிரக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டு வீட்டுச் சிறையில் வைக்கப்பட்டனர். மேலும் ரயில், பேருந்து மார்க்கமாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் வருவதை தடுக்கும் வகையில் மதுரை, Tirupparankundram ரயில் நிலையங்களில் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். கோவிலுக்குள் பக்தர்கள் தீவிர சோதனைக்கு பின்னரே அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் போலீசாரின் பாதுகாப்பு வளையத்தையும் மீறி கோவிலுக்குள் சென்ற இந்து முன்னணி பாஜகவினர் சஷ்டி மண்டபத்தை ஒட்டியுள்ள அன்னதான கூடம் பகுதியில் திரண்டனர். போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி இங்கு ஏன் கூட்டமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டுள்ளனர். அப்போது பெரும் வாக்குவாதம் வெடித்தது. பின்னர் அவர்கள் ஒன்று கூடி Tirupparankundram மலை, கந்தர் மலை, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என முழக்கமிட்டனர். இதனால் போலீஸ்காரர்களுக்கும் பக்தர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த போலீசார் முயன்றனர். அவர்கள் வெளியேற மறுத்ததால் குண்டுக்கட்டாக தூக்கி வேனில் ஏற்றப்பட்டனர். கோவில் நடை ஒரு மணியளவில் சாத்தப்பட்டு கோவில் முன்புறம் கேட் பூட்டப்பட்டது. அப்போது கோவில் முன் திரண்டிருந்த இந்து முன்னணி அமைப்பினர் மீண்டும் முழக்கங்களை எழுப்பினர். அவ்வப்போது நூறு பேர் இருநூறு பேர் கூடியபடி கோவிலை பாதுகாக்க வேண்டும் என முழக்கங்களை எழுப்புவதும் அவர்களை போலீசார் கைது செய்வதும் தொடர்ந்தது. இந்த போராட்டத்தால் மதுரை மாவட்டம் முழுவதும் பதற்றம் நிலவியது. எந்த பகுதியிலிருந்து யார் வருகிறார்கள் என்பதை கண்காணிக்க முடியாமல் போலீசார் திணறும் அளவுக்கு பக்தர்கள் போராட்டத்தில் உணர்ச்சி பெருக்குடன் பங்கேற்று தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். Tirupparankundram விவகாரம் தொடர்பாக ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கோரி இந்து முன்னணி சார்பில் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்தனர். அதேபோல அனுமதி வழங்க ஆட்சேபம் தெரிவித்தும் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுக்களை விசாரித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் பூர்ணிமா அமர்வு பழங்காநத்தத்தில் ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி வழங்கப்படுகிறது என்று உத்தரவிட்டனர். இதனையடுத்து கோவில் முன் திரண்டிருந்த ஏராளமான இந்து அமைப்பினர் மற்றும் பாஜகவினர் உயர்நீதிமன்றத்தின் அனுமதியை வரவேற்று முழக்கங்களை எழுப்பி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து அவர்கள் பழங்காநத்தம் பகுதியில் கூடினார்கள். மாலையில் அங்கு நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்லாயிரக்கணக்கானோர் திரண்டு Tirupparankundram மலையை பாதுகாக்க கோரி கோஷம் எழுப்பினர். இதில் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா, பேராசிரியர் ராம சீனிவாசன், ஆர் எஸ் எஸ் தென் பிராந்திய தலைவர் வன்னிராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நீதிமன்றம் அனுமதி அளித்த ஒரு மணி நேரத்திற்குள் பல்லாயிரம் பேர் ஆர்ப்பாட்ட திடலில் குவிந்தனர். இது போலீசார் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சியினருக்கும் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றோர் உணர்ச்சி மிகுதியில் பலத்த எதிர்ப்பு கோஷங்களையும் எழுப்பினர். எனினும் நீதிமன்ற உத்தரவிற்கு கட்டுப்பட்டு எவ்வித அசம்பாவிதம், விதி மீறலில் ஈடுபடாமல் கட்டுக்கோப்புடன் போராட்டத்தை மக்கள் நடத்தி முடித்தனர். இது பலருக்கும் தெரிந்த விஷயம். இந்த சூழலில் ஆரம்பத்தில் இருந்தே தமிழக உளவுத்துறையின் ஒரு பிரிவு Tirupparankundram விஷயத்தை தமிழக அரசு கையாளும் விதம் அரசிற்கு மிக பெரிய பின்விளைவுகளை உண்டாக்கும் எனவும், இதுநாள் வரை அரசிற்கு ஆதரவாக இருந்த இந்து வாக்காளர்களை கூட எதிராக மாற்றும், மேலும் கொங்கு மண்டலத்தில் இந்துக்கள் ஒன்றிணைந்ததை போன்று தென் தமிழகத்தில் இந்துக்கள் ஒன்றிணைய வழிவகுக்கும் என எச்சரிக்கை கொடுத்தது. ஆனால் சில மூத்த உளவுத்துறை அதிகாரிகள் மக்கள் கூட்டம் கூடாது, அப்படியே வந்தாலும் சில நூறு பேர் இருப்பார்கள், பெரிய அளவில் விஷயம் இருக்காது என கணித்தனர். ஆனால் அவர்கள் நினைக்காத அளவு தீர்ப்பு வந்த முப்பது நிமிடத்தில் பல ஆயிரம் பேர் ஒரே இடத்தில் கூடியது மாநில உளவுத்துறை கணித்த அளவை எல்லாம் மீறியது. இத்தனை கட்டுப்பாடு விதிக்காமல் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி முன்பே கிடைத்திருந்தால் குறைந்தது மூன்று லட்சம் மக்கள் திரண்டிருப்பார்கள் என கணித்திருக்கிறது. இதனையடுத்து இனி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எந்த இடத்தில் எல்லாம் சச்சரவு இருக்கிறதோ அங்கு மூன்றாம் தரப்பு, குறிப்பாக நவாஸ்கனியின் செயல்பாடுகள் போன்று எதுவும் நடக்கக்கூடாது என தெளிவாக தமிழக அரசு முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
Tirupparankundram மலையை காக்க இந்துக்கள் ஒன்று சேர்ந்து கொடுத்த பதிலடி மாநிலம் முழுவதும் உள்ள மற்ற இந்து தலங்களுக்கு பெரிய விடியலை கொடுத்திருக்கிறது. இவை அனைத்தும் முருக பக்தர்களால் மட்டுமே சாத்தியமாகி இருக்கிறது. இதுவே முருக பக்தர்களுக்கு கிடைத்த பெரும் வெற்றியாகவும் பார்க்கப்படுகிறது. அடுத்த வீடியோவில் முதல்வர் அலுவலகம் நவாஸ்கனி மீது எந்த அளவில் ஆவேசமாக இருக்கிறது, இதனால் வரும் தேர்தலில் திமுக அதிமுக என இரண்டு கட்சிகளுக்கும் என்ன நஷ்டம் என்பதை தெளிவாக குறிப்பிட இருக்கிறோம். மறக்காமல் T N news twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.